மேதகு மா மனிதர் அப்துல் கலாம் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் ஒரு கூட்டத்திலே குத்து விளக்கை ஏற்றி வைத்து விட்டு வந்து அமர்ந்தோம். காரணத்தோடு இந்த பதிவு. கேள்வி நேரத்தின் போது ஒரு மாணவி எழுந்து இந்தியாவினுடைய மிகப்பெரிய பெருமை என்ன என்று அப்துல் கலாம் அவர்களிடம் கேட்டார். அடுத்த நொடி அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார், நான் இப்போது ஏற்றி வைத்தேனே குத்து விளக்கு, இது இந்துக்களினுடைய அடையாளம். அதை ஏற்றி வைக்க உபயோகித்தேனே மெழுகுவர்த்தி, அது கிறிஸ்தவர்களினுடைய அடையாளம். ஏற்றி வைத்த நானோ ஒரு இஸ்லாமியன். இந்த வேற்றுமையில் ஒற்றுமைதான் இந்தியாவினுடைய மாபெரும் சிறப்பு என்றார். அடுத்து ஒரு மாணவன் எழுந்து ஒரு கேள்வியை கேட்டான், இந்த பள்ளிக்கூடங்களினுடைய சிறப்பு என்ன என்று. மாவட்ட ஆட்சித்தலைவர் வட இந்தியர் என்ற காரணத்தினால் என்னை கை காண்பித்தார் திரு ஏபிஜே அவர்கள் பதில் சொல்லுமாறு. நான் சொன்னேன், நீ கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு இந்துவாக இருக்க வேண்டும், மசூதிக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு இஸ்லாமியராக இருக்க வேண்டும், தேவாலயத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு கிறிஸ்தவனாக இருக்க வேண்டும், பள்ளிக்கூடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் ரிஷிவந்தியம் எம்எல்ஏ ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த கூட்டத்திற்கு வர வேண்டும் என்றால் நீ மனிதனாக இருந்தால் மட்டுமே போதும், மனிதனாக இருந்தால் மட்டுமே போதும். ஜாதி மதங்களை பாரோம் உயர் ஜென்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே அல்ல வேறு குலத்தினராயினும் ஒன்றே. பாரதி. ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையில் மேதினியில் இட்டார் பெரியார் இடாதார் இளைகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் சொன்னவர் அவ்வை. ஜாதி மத பேதமில்லை, உயர்வு தாழ்வு இல்லை, சிந்தனை செய் செயல்படு தன்மான தமிழா என விந்தையாய் பகுத்தறிவூட்டிய பெரியாரினுடைய மண் இது. இதை எதற்காக இந்த இடத்திலே குறிப்பிடுகின்றேன் என்றால், ஜாதி மதங்களை கடந்து இன்றைக்கும் இந்தியாவினுடைய அரசியல் சாசனம் முழுமையாக நிறைவேற்றப்படுகின்ற இடம் இந்த பள்ளிக்கூடமாகவே நான் பார்க்கின்றேன். அது மட்டுமல்ல நண்பர்களே, எல்லாரும் படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏழைகள், பணக்காரர்கள், உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், யாராக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது கேட்கின்ற முதல் கேள்வி என்ன? எவ்வளவு பணம் வச்சிருக்கீங்கன்னா இல்ல, பின்ன என்ன, புள்ள என்ன படிக்குது, எந்த பள்ளிக்கூடத்துல படிக்குது, எப்படி படிக்குது என்பதுதானே ஒழிய வேறல்ல. ஏன் ஏன் தெரியுமா? கல்வி ஏழைகளுக்கு செல்வம், செல்வர்களுக்கு அணிகலன், வீட்டிற்கு விளக்கு, நாட்டிற்கு நன்மை, பெண்களுக்கு பாதுகாப்பு, ஆண்களுக்கு அதுதான் வாழ்க்கை என்ற ஒற்றை காரணம்தான்.